இந்த உலகத்துல எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்குன்னா அது பணம். இந்த உலகத்துல எல்லா பிரச்சனைக்கும் ஒரு காரணம் இருக்குன்னா அதுவும் பணம் தான்.
அம்மா புள்ள அந்த உறவுக்குள்ள நாங்க வரக்கூடாது. அந்த கோட்டுக்குள்ள நாங்க வந்தா சண்டை. அதே மாதிரி புருஷன் பொண்டாட்டி என்ன பேசினாலும் சத்த கட்டாம நீங்க இருக்கணும். என் புள்ளைய பேசுறதுக்கு நீ யாரு? நான் என் புருஷனை பேசுறேன்னு சொல்லுவேன். என்ன பண்ண முடியும் உங்களால? அப்ப சண்டை வரும்ல, வரும்ல. இன்னொரு ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த காலத்து மாமியார்களுக்கு நான் சொல்றேன். இவங்க வந்த காலத்துல வந்து அவங்க மாமியார் அவங்கள பயங்கரமா டார்ச்சர் பண்ணிருப்பாங்க. ஐயோ, எங்க மாமியார்ல எங்க பக்கத்து வீட்டு மாமியார் அப்படி சொல்லிடுவோம்.
சும்மா சொல்லு, வாய் வரைக்கும் வந்துருச்சு, சொல்லுங்க அக்கா.
எங்க பக்கத்து வீட்டு மாமியார் இருக்காங்கல்ல, எங்க அக்கா ஒருத்தவங்க கல்யாணம் முடிச்சு வந்தாங்க. அந்த ஊர் வழக்கப்படி லட்டு வருஷ தட்டு கொடுக்கணுமா. அந்த லட்டு கொடுக்காத இப்ப எனக்கு ஒரு 41 வயசு இருக்குமாமா. அவங்க அப்பே லட்டு கொடுத்தாரா லட்டு கொடுத்தாரா அப்படின்னு குத்தி குத்தி காமிச்சுக்கிட்டே இருந்தா அந்த மாமியார் மேல எப்படி அன்பு வரும்? நானும் கல்யாணம் ஆன புதுசுல குத்தி குத்தி காட்டுவாங்களா இல்லையாக்கா? ஒரு தப்பு எனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்கியா?